நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இந்த உலகத்துல எந்த ஒரு மூலையில வாழக்கூடிய மனிதனாக இருந்தாலும் சரி, கடனோ நோயோ எதிரியோ இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு கூட தான் போராடி கொண்டிருப்பான், கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பான். அந்த மூணையும் அழிக்கிறதுக்கு தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பான். ஸோ அந்த மூணுமே இல்லை அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஸோ அப்படிப்பட்ட அந்த மூன்றும் எப்பொழுது அழியும், எந்த மூலமா அந்த கடன் நோய் பிரச்சனை தீரும் நமக்கு அப்படின்றது யாருக்கும் தெரியாது. ஸோ அதை பற்றி தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். உங்களுக்கு கடனோ நோயோ எதிரியோ இருக்கக்கூடாதா? அப்ப கண்டிப்பா இந்த பதிவை பாருங்க. ஸோ குறிப்பிட்ட rasi அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு பார்க்கக்கூடிய rasi விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு. ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு சனிபகவானுடைய வக்கர பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே தர்ற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷனையும் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவ்வளவுதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான். வேகம் நிறைந்த ஒரு கிரகம், செயல் வீர ஒரு கிரகம், நவ கிரகத்துல சேனாதிபதினு சொல்லுவாங்க இந்த செவ்வாய் பகவான. சோ ஒருவருடைய ஜாதகத்துல செவ்வாய் மட்டும் நல்ல ஒரு நிலையில அமைஞ்சிட்டா அவனுக்கு கடனோ எதிரியோ நோயோ இந்த பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க முடியும். அதுக்கு காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகமே செவ்வாய் தான். சோ அவரே உங்களுடைய ராசிநாதன். அதனால விருச்சிக ராசிக்காரங்க எப்பவுமே ஒரு அவேர்னஸோட இருப்பீங்க. ஆமாங்க, ஒரு நோயா இருக்கட்டும், எதிரியா இருக்கட்டும், கடனா இருக்கட்டும், முன்கூட்டியே அதை அழிக்கணும், அதை குறைக்கணும் அப்படின்ற ஒரு திட்டமிடுதல் உங்கள்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஆனா கடன் அப்படின்றதும் எதிர்பாராத விரைய செலவுன்றதும் நம்மளுடைய கைமீறி தான் நடக்கும். ஸோ அப்படி உங்களுடைய வாழ்க்கையில எந்த விதத்துல கடன் பிரச்சனை அதிகமா வரும், எந்த கடன் பிரச்சனையை அடைக்க முடியாது, முதல் அதை தெரிஞ்சுக்கோங்க. அதே போலதான் நோய் பிரச்சனையும் எதிரி பிரச்சனையும் எந்த விதத்துல வரும் அதை தெரிஞ்சுக்கிட்டா போதும், அதை அழிக்கிறதுக்கு நம்மளால முடியும். ஸோ முதல்ல நம்ம சொல்லக்கூடியது கடன். ஸோ குறிப்பிட்ட இந்த விருச்சிக ராசியான பிறந்ததை நீங்க இந்த சகோதர சகோதர வழிகள்ல பணம் கொடுக்கல் வாங்கல் செய்கின்ற பொழுது அந்த கடன் வந்து உங்களுக்கு குறையாது, மறையாது. ஸோ அதே போலதான் நிலம் சம்பந்தமான சொத்துக்கள் ரீதியாக ஏற்படக்கூடிய கடன் சுமை. ஸோ ஒரு சொத்தை அடமானத்துக்கு வைக்கிறீங்க, அல்லது ஒரு நிலம் வாங்குறதுக்காக கடன் வாங்குறீங்க, அல்லது ஒரு சொத்தை உருவாக்குறதுக்காக கடன் வாங்குறீங்கன்னா அந்த கடன் பிரச்சனையில் சிக்கல்கள் இருக்கும். அந்த கடனானது வளர்ந்து கொண்டே போகும். அதே போலதான் இந்த டிராக்டரு, டூ வீலரு, காரு, வண்டி வாகனம், டாடா ஏஸ், லாரி போன்ற வண்டி வாகனங்கள் வாங்குறீங்கன்னா அதுலேயும் கடன் பிரச்சனை உங்களுக்கு வளர்ந்து கொண்டே போகும், சீக்கிரம் முடிவடையாது. ஸோ இந்த விஷயத்துல எல்லாமே கடன் வாங்குவதை குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. ஸோ மேலும் இந்த நோயின்னு சொல்லக்கூடியது கண்டிப்பா இந்த இரத்த வகை சம்பந்தமான நோய் பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். உடல் வெப்பம், உடல் சூடு சம்பந்தமான பிரச்சனைகள், தலைவலி சம்பந்தமான பிரச்சனைகள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இயற்கையா வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. அதே மேலும் கர்ப்பப்பையில தேவையில்லாத இந்த கட்டிகள் பிரச்சனை, உடல் ரீதியான சின்ன சின்ன கட்டிகள் பிரச்சனை இயற்கையா உருவாகும். இது நோய்க்கு உண்டான காரணம். ஸோ இதை ஆரம்பத்திலே பார்த்து சரி பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. அதே போல எதிரிகள் என்று எடுத்துக்கொண்டால் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல சக போட்டியாளர்களே உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அங்காளி பங்காளின்னு சொல்லக்கூடிய உறவு முறையில் தம்பி அண்ணன் அல்லது சகோதர முறையில் வரக்கூடியவர்கள் உங்களுக்கு எதிரியாக வரக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே இருக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு. ஸோ மேலும் உங்களை விட வயது குறைந்தவர்கள் பல நேரத்துல உங்களுக்கு துரோகியாக மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமா உண்டு. சரிங்களா? ஸோ இப்படிப்பட்டவர்கள் எதிரிகளாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. குறிப்பிட்டு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல அதிகப்படியான வாய்ப்பு உண்டு. அதே போல உங்களுக்கு ஒரு சிக்கல்கள் வரும் அப்படின்னா கண்டிப்பா அந்த காவல்துறை போலீஸ் சம்பந்தமான தொடர்புகளோ அதன் ரீதியாக விவகாரங்களோ உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு விருச்சிக ராசியான உங்களுக்கு. சரிங்களா? சரிங்க, இந்த கடனும் நோயும் எதிரியும் எப்பங்க தீரும், எப்பங்க அழியும், எப்பங்க குறையும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஸோ அதற்கு உரிய ஒரு திசை அப்படின்னு பார்க்கும்போது புதன் திசை அல்லது புதன் புத்தி நடக்கின்ற பொழுது உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனை குறையும், நோய் பிரச்சனை அழியும், எதிரி பிரச்சனை தீர்ந்து போய்விடும். ஸோ புதன் திசை புதன் புத்தி அந்த ஒரு காலகட்டத்தை நீங்க சரியா பயன்படுத்திக்க. மேலும் சுக்கிர திசை சுக்கிர புத்தி காலகட்டங்களிலும் இந்த வாய்ப்பு உங்களுக்கு 100% நடக்கும். ஸோ இந்த ரெண்டு திசா புத்திகள், சுக்கிர திசையோ அல்லது புதன் திசையோ, ரெண்டு திசை நடந்தாலும் சரி அல்லது எந்த ஒரு திசை நடந்தாலும் இந்த ரெண்டு கிரகத்துடைய புத்தி நடந்தா அந்த காலகட்டத்துல உங்களால கடனை அடைக்க முடியும், நோயை குறைக்க முடியும், எதிரிகளை அழிக்க முடியும். அதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ இருந்தாலும் அதிகப்படியான கடன் பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறை, அது விருச்சிக ராசியான உங்களுக்கு இது 100% பொருந்தும். நீங்க செய்ய வேண்டியது கண்டிப்பா பெருமாளுக்கு விஷ்ணு பகவானுக்கு ஒரு 8 சனிக்கிழமைகள் தொடர்ந்து துளசி மாலை சாற்றி வணங்கிவிட்டு வாருங்கள். எப்பேற்பட்ட கடன் பிரச்சனைகளாக இருந்தாலும் கரையும் மறையும். அதே போலதான் ஒரு நோய் பிரச்சனை இருக்கு, ஆயுள் கண்டம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு, எதிரிகளுடைய தொந்தரவு அதிகமா இருக்குன்னா கண்டிப்பா கருட பகவானை வணங்கி விட்டு அதுக்கப்புறம் பெருமாளை ஒரு சேர வணங்குவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொடர்ந்து ஒரு 8 சனிக்கிழமை அந்த வழிபாடுகளை தவறாம நீங்க பண்ணணுங்க. ஸோ மேலும் இந்த கடன் நோய் எதிரி பிரச்சனை எப்பொழுதுமே உங்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு நீங்க நினைச்சா உடல் ரீதியாக கண்டிப்பா ஒரு பித்தளையிலையோ அல்லது வெள்ளியிலையோ ஏதாவது மோதிரமோ ஒரு அணிகலன்களோ உடல் ரீதியா போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. ஸோ அதன் ரீதியாக இந்த எதிரியும் கடன் நோயும் அதிகப்படியா வளர விடாமல் உங்களால் தடுக்க முடியும். ஸோ இந்த ஒரு வழிபாடுகளை தவறாம நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கு இந்த மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகி திருவடி சரணம்.